அதே போல் அங்கே உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற போது அங்கே ரயில்வே துறை அமைச்சர் அவர்கள் அங்கே வருகின்றார்கள். அவரிடத்திலே ஈரோட்டிலே புறப்படுகிற நம்முடைய எக்ஸ்பிரஸ் ஏற்காடு அங்கே முதலில் இருந்த நேரம் பத்து மணி அளவிலே புறப்பட்ட நேரம் ஒன்று. ஆனால் அது இப்போது முன்கூட்டியே செல்வதன் காரணமாக அங்கே பொதுமக்கள், வியாபாரிகள், மாணவர்கள் செல்வது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. காலை மூன்று மணி அளவிலேயே இங்கே சென்னை சென்று விடுகிறது. அந்த நேரத்தை நீங்கள் மாற்றினால் பெரும் உதவியாக இருக்கும் என்று நான் சொன்னேன். அப்போது அவர் உள்துறை அமைச்சர் அவருடைய லான்ச்சிலே இருக்கின்ற போது, தனியாக இருக்கின்ற போது அதை சொன்னவுடன் அதை குறிப்பிட்டு தாருங்கள் என்று சொன்னார்கள். அதை பரிசீலிப்பதாக சொன்னார்கள். ஆகிய மக்கள் பணி அனைத்தும் செய்வதற்கும் இயக்கம் வலிவு பெறுவதற்கும் உங்கள் அனைவரோடு ஒத்துழைப்போடு அந்த பணிகளை தொடர்ந்து ஆற்றுவேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.